வணக்கம், welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வெங்காயத்தாள் தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்திங்கன்னா வெங்காயத்துக்கு மேலே முளைக்குள்ள வெங்காயத்தாளுன்னு சொல்லுவாங்க. இதுதான் சமைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தெலுங்கில் கூட உள்ளிப்பருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை தான் நம்ம கொஞ்சமாக குழம்பு வைக்க போகிறோம். எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை எப்படி வந்து நான் இப்போ சுத்தம் பண்ணணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதை இப்படி உடச்சிட்டு இங்கே வெள்ளை கலரில் இருக்கும், அப்படி இதை எடுத்துட்டு இதை இங்கே கட் பண்ணிக்கலாம். இது வெள்ளை எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா மேலே உள்ள இந்த கொஞ்சம் வாடின மாதிரி இருக்க முனியெல்லாம் இப்படி இப்படி பறித்து விட்டுக்கலாம். அதெல்லாம் பறிச்சுட்டு இப்போ சின்ன சின்னமாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்படி சின்ன சின்னமாக கட் பண்ணால் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை இதெல்லாம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ரெண்டையும் நறுக்கி வச்சுருக்கேன், வெங்காயம் தக்காளியும். இது பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க. இது கட் பண்ணியாச்சு. இப்போது இதை வந்து இப்போ அலசி எடுத்துக்கலாம். வாங்க அடுத்து எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சாச்சு. பார்த்திங்கன்னா பாத்திரம் காஞ்சிருச்சு. நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகும் உளுந்தும் எடுத்து வச்சுருக்கோம். இதை அதோட சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா கடுகெல்லாம் பொரிஞ்சிருச்சு. அதோட கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ அதை தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் தக்காளி நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்குது. இதோட நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இன்னும் சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு நல்லாவே. இப்போ நம்ம ஏற்கனவே அலசி வச்சுருக்கோம்னு சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து போட்டுக்கலாம் வெங்காயத்தாள் இதில்.
பார்க்க நிறையா தான் இருக்கும். அதை கிண்டுனா கொஞ்சமாக வந்துடும். முட்டைக்கோஸ்லாம் எப்படி கிண்டுனா கொஞ்சமாக வந்துடுமோ அதே மாதிரியே வெங்காயத்தாளும் வந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதை கொஞ்ச ந கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது ஓரளவு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். எங்களுக்கு தேவையான அளவு தான், காரத்துக்கு தேவையான அளவு தான் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா அதோட சேர்த்து வதக்கி விட்டுட்டு தண்ணி நமக்கு தேவையான அளவு வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இது ஒரு கொதி கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணால் குழம்பு ரெடி ஆயிரும், வெங்காயத்தாள் குழம்பு. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.